எங்க ஊர் கூவர்கூட்டத்துக்கு வாங்க. இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கூவர்கூட்டம் கிராமத்துல இருந்து பேசுறோம். எங்க ஊர் மீடியா சார்பா அண்ணன் வீடியோ எடுக்க வந்திருக்கிறாரு. எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் முளைப்பாரி ரொம்ப அருமையா வளர்ந்துருக்கு. அதோட இப்ப கும்மி அடிக்க போறோம், எல்லாரும் பாருங்க. நாளைக்கு சாயங்காலம் 3 மணிக்கு நாங்க வந்து முளைப்பாரியை கரைக்க போறோம். இதை தொடர்ந்து எல்லாரும் பாருங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. 61 பாரி. இந்த வருஷம் நாங்க புதுசா சாமி பாரி 8 பாரி போட்டிருக்கோம். ரொம்ப அருமையா வளர்ந்துருக்கு.
பார்க்கலாமா சார்?
பாருங்க, நல்லபடியா பாருங்க. இது எங்க ஊர் முளைக்கட்டு தென்னை. இது பாருங்க, இதான் பாரி வளர்ந்துருக்கு. சாமி பாரி 61 பாரி, சாமி பாரி 8 இருக்கு அங்க.
8 பாரி இருக்கு. 2 முனியசாமி இருக்கு, ஒரு கருப்பசாமி இருக்கு, ராக்கச்சி 2 இருக்கு, ராக்கச்சி 2 இருக்கு, ஊரல சாமி 1 இருக்கு, பொதுவன் ஐயா 1 இருக்காரு, ஒரு சாமி இருக்கு, ஒண்ணு இருக்காரு, 2 இருக்காரு.
மொத்தம் எத்தனை பாரி? 61?
மொத்தம் 69 பாரி, 8 சாமி பாரி.
8 சாமி பாரி.
இதுக்கடுத்து கும்மி அடிப்பீங்களா?
ஆமா.
இப்ப நாங்க கும்மி அடிக்க போறோம். பாட்டு பாடுற கால் வந்திருக்காங்க, கும்மி அடிக்க போறோம்.
பாருங்க, நாளைக்கு 3 மணிக்கு பாரியை தூக்கி கரைக்க போறோம்.
ஏங்க எங்க ஊர் கூவர்கூட்டத்துக்கு வாங்க.